முத்துக்கிட்ட மட்டும் ஓவரா ஜம்பம் பண்ணுற Meena Rohini-க்கு அடிமையாக இருக்கிற விஜயாவோட மருமகள் குறித்து தான் இன்றைக்கான சிறகடிக்க ஆசை சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சிறகடிக்க ஆசை சீரியலில் ரோகிணி பொய்க்கு மேலே பொய் சொல்லி பித்தலாட்டம் எல்லாமே பண்ணி முத்துவோட குடும்பத்தை ஏமாற்றிட்டு வராங்க. இதை யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாததுனால ரோகிணியோட ஆட்டம் இப்போ ஓவராக தான் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஜீவா கிட்டே இருந்து வாங்கின 30 லட்சத்தையும் அப்படியே ஆட்டையை போட்டுட்டாங்க. ஆனால் அதை என்னோட அப்பா கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியா குடும்பத்தில் இருக்கிறவங்களை ஏமாற்றி மனோஜுக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் முயற்சி எடுத்துகிட்டு வராங்க. இந்த நிலையில தான் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குகிற ஷோரூம் ஒன்று விற்பனைக்கு இருக்குது அப்படிங்கிறது முத்து மூலியமாக ரோகிணி அண்ட் மனோஜுக்கு தெரிய வருது. இதை தொடர்ந்து இந்த கடையை வாங்குறதுக்கு ரோகிணி பிளான் பண்ணிட்டாங்க. ஆனால் இதுக்கும் முத்துவுக்கும் சம்மந்தம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முத்துவை கூப்பிடாமலேயே பணத்தை கொடுத்து கடையை வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரியா நினைக்கிறாங்க. இதுக்கிடையில் இந்த கடைக்கு அம்மா பேர் தான் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா முத்து மனோஜை ஒரு வீடியோ ரெக்கார்டிங்கை காமிச்சு பிளாக்மெயில் பண்ணுறாரு. இதை தொடர்ந்து ரோகிணி கொஞ்சம் கெத்து காட்டிட்டு வராங்க. முக்கியமாக முத்துவன் Meena-வை இவங்க மதிக்கிறதே கிடையாது. அதிலையும் விஜயா Meena கிட்ட ரோகிணிக்கு என்ன சாப்பாடு வேணும் அப்படிங்கிற மாதிரியா கேட்டு சமைக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. இதை கேட்ட Meena கொஞ்சம் கூட சூடு சொரணே இல்லாமல் ரோகிணி கிட்ட உங்களுக்கு என்ன சாப்பாடு வேணும் இந்த மாதிரியா போய் கேட்குறாங்க. அதுக்கு ரோகிணி எனக்கு வெஜிடபிள்ஸ் எல்லாமே போட்டு பிரியாணி வேணும் இந்த மாதிரியா சொல்கிறாங்க. உடனே Meena முத்துவை காய்கறி எதுவுமே வீட்டில் இல்லை, நீங்கள் கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க இந்த மாதிரியா சொல்கிறாங்க. அப்போது முத்து நான் ஏன் வாங்கணும், பொண்டாட்டிக்கு வேணும் அப்படின்னா மனோஜ் போய் வாங்கட்டும் இந்த மாதிரியா மனோஜை காய்கறி வாங்குறதுக்காக அனுப்பி விடுறாரு. இந்த Meena எப்போதான் திருந்த போகிறாங்களோ தெரியல. தான் மட்டும் அடிமையாக இல்லாமல் முத்துவையும் கொஞ்சம் கூட மதிக்காமல் ஓவராக ஜம்பம் பண்ணிட்டு வராங்க. அதாவது ஒரு டைம் விஜயா அண்ட் ரோகிணி கிட்ட உங்களுக்கு தேவையானதை நீங்கள் பார்த்துக்கோங்க இந்த மாதிரியா சொல்லிட்டா அத்தோட அவங்க அடங்கிடுவாங்க. ஆனால் Meena என்னமோ நான் தான் தியாகி செம்மல் இந்த மாதிரியா எல்லா வேலையுமே இழுத்து போட்டு அந்த வீட்டில் ஒரு வேலைக்காரியாக தான் பணிவிடை பண்ணிட்டு வராங்க. இதனால தான் முத்துவுக்குமே அந்த வீட்டில் மதிப்பே இல்லாமல் போகுது. இதில் வேற இவங்களுடைய கல்யாண நாளை வேற முத்து மறந்துட்டாரு. ஸோ இதனால் மறுபடியும் பார்த்தீங்கன்னா Meena முத்துக்கிட்ட சண்டை போடுறாங்க. முதல்ல கணவருக்கு ஏற்ற மாதிரியா கெத்தாக இருக்கிற மனைவியாக Meena மாறிட்டாங்க அப்படின்னா அதுவே முத்துவுக்கு கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். ஆனால் அது தெரியாமல் ஓவரா சீன் போட்டு ரோகிணிக்கு அடிமையாக வேலை பார்த்துட்டு வராங்க. இதை தொடர்ந்து முத்துவோட பாட்டி சர்ப்ரைஸாக வீட்டுக்கும் வராங்க. இவங்க வந்ததுக்கு அப்புறமா தான் Meena-வுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கும், வேலையும் கம்மியாகும். அதுக்கப்புறமா இந்த பாட்டிக்கிட்ட Meena முத்துவுக்கும் விஜயாவுக்கும் இடையில ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. ஒருவேளை அதுக்கப்புறமா அந்த பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு Meena முயற்சி எடுக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. Because இப்போ நடக்கிற சீக்வன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும்.
முத்து பார்த்தீங்கன்னா ஓவராக தன்னுடைய அம்மாவுக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணுறாரு. தன்னுடைய அம்மா சின்னதாக வருத்தப்பட்டால் கூட அதை சரி பண்ணுறதுக்கு மொத ஆளாக முயற்சி எடுக்கிறதுமே அவர் தான். அண்ட் அதே போல் இப்போ ரீசெண்டாக கூட Meena கேட்டிருப்பாங்க, உங்கள் அம்மாவுக்கு அவங்களுக்கு அவ்வளோ பாசம் இருக்குதா, ஸோ அப்போ ஏன் இந்த மாதிரியான ஒரு மனஸ்தாபம் வந்துச்சு, என்ன பிரச்சனை நடந்துச்சா அப்படிங்கிற மாதிரியா முத்துக்கிட்ட Meena கேட்க முத்து வந்துட்டு அதை சமாளித்து அனுப்புகிறாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக விஜயா முத்துவை வெறுக்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிறது இனி வர எபிசோட்ஸில் கண்டிப்பாக சீக்கிரமே ரிவீல் ஆகும் அப்படிங்கிற மாதிரியாகவும் எதிர்பார்க்கப்படுது. ஸோ எனவே நீங்கள் இந்த சீரியல்ஸ் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இதில் இப்போ கதை எப்படி போயிட்டுருக்குது, உங்களுடைய ஃபேவரட் கேரக்டர் யார் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.